بسم الله الرحمن الرحيم. لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة. رسول من الله يتلو صحفا مطهرة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணிய மிகுந்த அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் அருளால் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஜனவரி 5ஆம் தேதி தேவிப்பட்டினத்தில் வைத்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ராமநாதபுரம் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக இஸ்லாமிய வாழ்வியல் மாநாடை அறிவித்திருக்கிறோம். எதற்காக இந்த சூழ்நிலையில் இந்த மாநாடு என்று சொன்னால், இன்றைக்கு வாழக்கூடிய அதிகமான இஸ்லாமியர்கள் தங்கள் வாழ்க்கையில் வாழுகின்ற பொழுது இஸ்லாமிய பெயர்களை வைத்து பயணித்தாலும் ஒரு உண்மையான இஸ்லாமியர்களாக நாம் வாழுகிறோமா? நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறதா? நாம் ஒரு முஸ்லீமாக அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறானே, அதில் சரியாக நடக்கிறோமா என்பதை சிந்திக்காதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு ஏராளமான இஸ்லாமியர்கள் வழிதவறி நிற்கிறார்கள். இந்த உலக வாழ்க்கையில் உலக இன்பத்தில் அவர்கள் மூழ்கியதன் காரணமாக உலகத்தில் நல்ல முறையில் வாழ்ந்தாலும் நாளை மறுமை நாளில் மிகப்பெரிய வேதனையிலும் துன்பத்திலும் துயரத்திலும் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தனக்கு தேவை இருக்கிறது, தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வசதிகள் வேண்டும் என்பதற்காக மார்க்கத்தை கூட தூக்கி எறிந்துவிட்டு இந்த உலகத்தில் செயல்படக்கூடிய இஸ்லாமியர்கள் தன் வாழ்க்கையில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த மாநாடை நாம் அறிவித்திருக்கிறோம். அப்ப இதிலிருந்து நாம் ஒரு சிறிய தகவல் என்னவென்று சொன்னால், ஒரு இஸ்லாமியர் எவ்வாறு செயல்பட வேண்டும். இன்றைக்கு அதிகமாக போட்டிகள் இருக்கிறது, பொறாமைகள் இருக்கிறது, கோபத்தினுடைய உச்சம் இருக்கிறது, நான் தான் என்கிற தலைக்கணம் இருக்கிறது. இது எல்லாவற்றையும் ஏற்படுத்தக்கூடியது யார் என்று சொன்னால் ஷைத்தானாக மட்டும்தான் இருக்கிறான். அப்ப அந்த ஷைத்தானுக்கு கட்டுப்படக்கூடிய மக்களாக நாம் ஒருபோதும் இருக்கக்கூடாது. எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரங்களிலும் ஷைத்தான் என்பவன் தன்னை மிகப்பெரியவனாக நினைத்து மனிதனை வழிகெடுக்கக்கூடியவனாகத்தான் இருக்கிறான். ஏன்னா அதனால தான் இறைவனிடத்தில் அவன் சொல்லும் பொழுது கூட எந்த அளவிற்கு இந்த மனிதனை நான் வழிகெடுப்பேன் என்று சொல்கிறான் என்று சொன்னால், எல்லா மக்களையும் நான் வழிகெடுப்பேன், அவனுக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் முன்னாலும் பின்னாலும் அனைத்து இடங்களிலும் சென்று நான் அவனை வழிகெடுப்பேன், அவனில் அதிகமானோரை நீ நன்றி செலுத்துவராக பார்க்க முடியாது.
அப்ப எந்த அளவிற்கு நாம் சைத்தானுக்கு கட்டுப்படுகிறோம் என்று பாருங்கள். ஒரு பாவம் செய்கிறோமா, ஒரு தீமை செய்கிறோமா, ஒரு தவறு செய்கிறோமா, அப்போது நாம் யோசிக்க வேண்டும், நான் சைத்தானுக்கு கட்டுப்பட்டவனாக இருக்கிறேன், அப்போ அதிலிருந்து விலக வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹுடைய திருமறை குர்ஆனோடும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வழிகாட்டுதலின் அடிப்படையில் நாம் செயல்பட வேண்டும். அது சாதாரண விஷயம். அதிகமான மக்கள் இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்களாக, வணக்க வழிபாடுகளில் குறையுள்ளவர்களாக அதிகமாக நாம் செல்கிறோம்ல, கொஞ்சம் யோசிங்க. இணை வைத்தலுக்கு அழகான ஒரு உதாரணமாக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு காட்டுகிறார்கள். எல்லா மக்களையும் எடுங்க, எல்லா முஸ்லிம்களும் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? இஸ்லாத்தினுடைய கலிமா என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ். அழகாக சொல்லுகிறார்கள். அதனுடைய அர்த்தத்தை யாரும் மாற்ற மாட்டாங்க. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்பது. அப்ப அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்களே, நாம் அந்த இடத்தில் போய் செய்வது என்ன? இறைவனுக்கு இணையாக ஒரு மனிதரை வைத்தாலும், ஒரு கபரை வைத்தாலும், ஒரு மரத்தை வைத்தாலும், ஒரு செடியை வைத்தாலும் எதற்காக நாம் வைக்கிறோம்? தன்னுடைய தேவைகள் பூர்த்தி செய்ய வேண்டும், நான் அவரிடத்தில் கேட்கிறேன் என்பதுதானே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், துஆ ஃபில் இபாதா, பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கம் என்று சொல்லுகிறார்களே, நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை ஒவ்வொன்றும் வணக்கம் என்று சொன்னால் அழகாக புரிந்து கொள்ளுங்கள், பிரார்த்தனை என்பது வணக்கம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், இஸ்லாத்தினுடைய கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அப்போ வணக்கத்தை யாருக்கு செய்யணும்? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் மட்டும்தான். அப்ப பாருங்க, பிரார்த்தனையில கூட அல்லாஹ்வுடைய தூதர் அழகாக சொல்லி தருகிறார்கள், பிரார்த்தனை அல்லாஹ்விடத்துல கேளுங்க. அப்ப இதுல கூட சைத்தான் என்ன செய்கிறான்? தன்னுடைய தேவைகளை மற்ற விஷயங்களை சைத்தான் மணி அல்லாட்ட கேட்காத, அல்லாட்ட கேட்கிற ஒரு புறம் இருந்தாலும் இந்த கபர்ல கேளு, இந்த செடியில கேளு, இந்த மரத்துல கேளு, இந்த மனிதரிடத்துல கேளு, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் என்பதை தெல்ல தெளிவாக இந்த இடத்தில் பதிய வைப்பதன் மூலியமாகத்தான் அதிகமாக அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறோம். வணக்க வழிபாடுகள் செலுத்தாதனுடைய நேரம் என்ன? மற்ற மற்ற மக்களை, மற்ற மற்ற நபர்களை முன்னுதாரணமாக காட்டி அவன் செல்வங்களை சம்பாதிக்கிறான், சொத்து பத்துக்களை சேர்க்கிறான், தன் குடும்பங்களை வெளியில் கொண்டு செல்கிறான். நீயோ இந்த நிலையில இருக்கிறியே, அவன் இருக்கிறான், நீ பிற்காலத்தில் நன்மைகளை செய்து கொள்ளலாம் என்பதற்காக வணக்க வழிபாடுகளிலும் தடையை போடுகிறான். எல்லா முஸ்லிம்கள்ட்ட எடுங்க, வணக்க வழிபாடுகள் இல்லை என்று சொன்னால் காரணங்கள் கேட்கும் பொழுது என்ன சொல்லுகிறார்கள்? வேலைகள் இருந்தது, எனக்கு அசதியாக இருந்தது, வெளியில் செல்லக்கூடிய சூழ்நிலை இருந்தது, அதனால் நான் தொழுகவில்லை என்று சொல்லுகிறோமே. இந்த எண்ணத்தை ஏற்படுத்துவது யார்? ஷைத்தான் தான். ஏன்? தன்னுடைய விஷயத்தை அல்லாஹ் தனக்கு கொடுத்திருந்த ஒரு அந்தஸ்தை, மனிதன் என்பவனை அல்லாஹ் படைத்து இந்த மனிதனுக்கு கட்டுப்பட சொன்ன விஷயத்தின் மூலியமாக ஒட்டுமொத்தத்தையும் நான் இழந்து நிற்கிறேனே என்பதற்காக இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு ஆளாயிருக்கிறார்கள். அப்ப இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா?
தனக்கு எதிராக ஒருவன் சவால் விடுகிறான் என்று சொன்னால், தனக்கு எதிராக ஒரு வார்த்தையை அவன் பகிரங்கமாக சொல்லுகிறான் என்று சொன்னால், ஒரு மனிதனாகிய நமக்கு எவ்வளவு கோபம் வருகிறது. எனக்கு எதிராக சவால் விடுறியா? எனக்கு எதிராக உன்னுடைய குரலை உயர்த்துகிறியா? எனக்கு எதிராக உன்னுடைய கருத்துக்களை சொல்றியா? இனி என்னுடைய வாழ்க்கையை நான் எவ்வாறு என்று வாழ்ந்து காட்டுகிறேன் என்கிற சவாலை விடுறோம்ல. ஒரு மனிதனாகிய நமக்கே ஒருவன் சவால் விடும்போது இவ்வளவு வருகிறது என்று சொன்னால், படைத்த ரப்புல் ஆலமீனிடத்தில் இறைவன் படைத்த படைப்பை எதிர்த்து, நீ படைத்த படைப்பை நான் வழிகெடுப்பேன், அவர்களை தவறான வார்த்தையில் கொண்டு போவேன், இந்த உலகத்தின் பக்கம் மூழ்கச் செல்வேன், அதிகமானோரை நரகத்திற்கு கொண்டு செல்வேன் என்று ஷைத்தான் பகிரங்கப்படுத்துகிறான் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் சவால் விடுகிறான் என்று சொன்னால், படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு எதிராக சவால் விடும் பொழுது நான் அதற்காக செயல்பட வேண்டும் என்கிற எண்ணம் நம்மிடத்தில் வர வேணாம். என்னை படைத்த இறைவனை, எனக்கு செல்வம் கொடுத்த இறைவனை, எனக்கு சக்தி கொடுத்த இறைவனை, எனக்கு சிந்தனை கொடுத்த இறைவனை, எனக்கு ஆற்றல் கொடுத்த இறைவனை எதிர்த்து நீ சொல்லுகிறாயா? கண்டிப்பாக உனக்கு எதிராக நான் செயல்படுவேன், அல்லாஹுவை வணங்குவேன், சைத்தானாகிய உன்னுடைய விஷயங்களை முறியடிப்பேன் என்று செயல்பட வேண்டும். ஏன் இப்படி செயல்பட மாட்டோம்? அல்லாஹ்வுடைய குர்ஆனோடும் நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கையோடும் தொடர்பில்லாதனுடைய நிலைவாகத்தான் இப்படிப்பட்ட சூழலில் இருக்கிறோம். அப்போ இந்த தொடர்பு ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் அதிகமாக மார்க்க விஷயங்களை தெரிந்திருக்க வேண்டும். அந்த ஒரு எண்ணத்திற்காகத்தான் இறைவனுடைய அருளால் இந்த மாநாடை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த மாநாட்டின் மூலியமாக ஏராளமான நன்மையான காரியங்களை ஏற்படுத்தியிருக்கிறோம். மக்களுடைய பார்வையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய கண்காட்சிகளின் மூலியமாக, நாடகங்கள் மூலியமாக, பட்டிமன்றங்கள் மூலியமாக, மார்க்க பிரச்சாரத்தின் மூலியமாக மக்களுக்கு மார்க்கத்தை விளங்க வைத்து ஒட்டுமொத்த மக்களையும் நாளை மறுமையில் சொர்க்கத்திற்கு கூட்டிச் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நாம் இந்த மாநாடை ஏற்பாடு செய்திருக்கிறோம். எனவே இந்த மாநாட்டிற்கு அனைத்து தாய்மார்களுக்கும் அழைப்பாக நாம் கொடுக்கிறோம். அனைத்து தாய்மார்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இதில் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்டு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இறைவனுக்கு மட்டும் கட்டுப்பட்டு ஷைத்தானை தூக்கி எறிந்து செயல்படக்கூடிய நல்ல மக்களாக வல்ல இறைவன் நாம் அனைவரையும் ஆக்கி அருள் புரியும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.